இப்போ நீங்கள் நியூவாக ஒரு ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருப்பீங்க. அவங்க ஃபஸ்ட்டு இப்போ வந்திருப்பாங்க, திரைப்படங்கள்ல இருந்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க மிகப்பெரிய நடிகராக வளர்ந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அவங்க நியூவாக அவங்க கூட நடிச்சிருப்பாங்க, ஓகே புது ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அது பெரிய எக்ஸாம்பிள் சிவகார்த்திகேயன் தான்.
சிவகார்த்திகேயன் த்ரீல ஆ ம்
த்ரீல வந்து அவர் அவர் ஃப்ரெண்டாக நடித்தார். அதுக்கு முன்னாடி அப்போ அந்த சைமல்டேனியஸ்னால் மெரினா மரீனா சாரி மரீனா பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எதிர்நீச்சல் வந்துச்சு, அவ்வளோதான்.
ஓகே,
அந்த அங்கேருந்து அவரோட க்ரோத் ஸ்டார்ட் ஆச்சு.
க்ரோத் மாறிடுச்சு.
ஸோ அவரை நம்ம ஒரு இன்றைக்கி அப்படி தான் இருக்கார். நம்ம அன்றைக்கி எப்படி பார்த்தோமோ இன்றைக்கும் அதே சிம்பிள் சிம்பிளிசிட்டி தான்.
கண்டிப்பாக
அண்ட் அவர் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நான் பார்த்ததில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு படத்தில் ஒரு ஃப்ரெண்டாக பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோவாக இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம்.
ஹீரோ அவர் கூட அகைன் நீங்கள் காக்கி சட்டை ஒர்க் பண்ணீங்க.
காக்கி சட்டை பண்ணேன், அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்
அது காக்கி சட்டை பண்ணும்போது அதே சிம்பிளிசிட்டி, அதே ஸ்மைலிங் welcome எல்லாமே இருந்தது.
ம்
அண்ட் மோரோவர் நிறைய ஹார்ட் ஒர்க் அவர்கிட்ட தெரிஞ்சது. எல்லாம் இம்ப்ரோவைஸ் பண்ணுவார், டைலாக்ஸ் எல்லாம் நிறைய தடவை பேசி பார்ப்பார். ஸோ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் கூட. ஸோ சிவகார்த்திகேயன் வந்து பெரிய இன்ஸ்பிரேஷன். அப்கமிங் ஆக்டர்ஸ் எல்லாம் அவரை ஃபாலோ பண்ணணும்னா எல்லாருமே சிவகார்த்திகேயன் ஆகணும்னு கஷ்டம். பட் அவரோட அந்த டஃப்பான இதில் வந்து அவர் கான்ஃபிடன்ஸோடு ஜெயிச்சு வந்தார் பாருங்க, அது அவங்க எடுத்துக்கணும்.
அந்த ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஓகேங்க சார். இப்போ நீங்கள் வந்து இப்போது ந நிறையா வந்து படங்கள், சீரியல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கீங்க சார். பட் வந்து அந்த ஒரு சின்ன விஷயம், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு இன்னும் வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குங்களா?
இருக்குது இருக்குது இருக்குது. அதாவது கேரக்டர் வரவில்லைன்னா நெகட்டிவ்.
என்ன மாதிரியான கேரக்டர் சார்?
நான் சொல்கிறது ஒரு ரக்கிடா ரொம்ப டீசெண்டாக ஒரு கலெக்டர் பண்ணிடுவோம், ஒரு கோச் பண்ணிடுறோம், நல்ல ஒரு அப்பா பண்ணிடுறோம்.
ஓகே. ம் ம்
ஒரு ரக்கிடான ஒரு அந்த ஆரண்ய காண்டம்ல சோமசுந்தரம் பண்ணார் ஒரு கேரக்டரு.
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ ஆடுகளம்லலாம் பண்ணியிருப்பாங்க, இந்த வில்லனிக்காக இருக்கும்.
வந்து ம் ம்
பட் ரொம்ப அதாவது என்ன சொல்லுவாங்களோ, அவரை பார்த்தா ரொம்ப ப்ளசண்ட்டாலாம் இருக்காது. ஒரு அழுக்கு சட்டை, லுங்கி, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க.
அவர் அப்பியரன்ஸே வந்து ஆமாம், அந்த மாதிரி கேரக்டர்.
அப்போ தான் நம்மளோட எக்ஸ்போஷர், சரி இவரை இப்படி யூஸ் பண்ணலான்றது ஒரு தெரியும். பட் இப்போ சில படங்களில் சில கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், அதை பார்க்கும் போதே வந்து என்னோட இன்னொரு சைடு வந்து உடையும், அதை பிரேக் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஓ ஓகேங்க சார்.